அரசியல் சிந்தனை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் விடுதலை சிறுத்தை கட்சி ஈரோடு வடக்கு மாவட்டம் பவானி தொகுதி செயலாளர் லா ஆற்றல்அரசு அவர்களுக்கு வணக்கம்.
அரசியல் சிந்தனை நேயர்களுக்கு தம்பி அருண் அவர்களுக்கும் முதல் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இயக்கத்தில் 2000 ஆண்டு 21ஆம் ஆண்டு தன்னுடைய இயக்கத்தில் நான் இணைத்துக் கொண்டேன். இந்த இயக்கத்தில் எழுச்சி தமிழருடைய தலைமை ஏற்று இந்த இயக்கத்தில் நான் இணைத்துக் கொண்டோம். அப்பொழுது எந்த ஒரு வசதி வாய்ப்பும் இல்லை, எந்த ஒரு தொடர்பு கொள்ள வசதி வாய்ப்பு இல்லாத காலத்திலேயே இந்த இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டேன். மாநகர மாவட்ட செயலாளர் ஈரோடு செந்தமிழன் அவர்களும் சிறுத்தை வல்லவன் அவர்களும் என்னை வந்து நேரில் சந்தித்து இந்த இயக்கத்தில் நம்முடைய சமுதாயத்துக்காக நாமெல்லாம் இணைந்து வேலை செய்வோம் வாருங்கள் என்று சொல்லும் பொழுது, அப்பொழுது இந்த இயக்கத்தில் 2001ஆம் ஆண்டில் தன்னுடைய இயக்கத்தில் இணைத்து பவானி நகரம் அமைப்பாளராக பொறுப்பேற்று இந்த இயக்கத்தை நான் களப்பணியாற்றி தொடங்கினேன். அப்பொழுது எழுச்சி தமிழர் அவர்கள் அவர்களை நேரிலோடு நாங்கள் சந்தித்ததில்லை. விடுதலை சிறுத்தைகளினுடைய வாழ்க்கை வரலாறு என்று கூட தெரியாமல் இந்த இயக்கத்தில் நாங்கள் ஒப்படைத்துக் கொண்டோம். எழுச்சி தமிழருடைய வார்த்தைகள் அப்பப்போ நாங்கள் கேட்போம். எழுச்சி தமிழருடைய சொன்ன வார்த்தை என்னவென்றால், இந்த இயக்கத்துக்கு வருகிற தோழர்கள் வாய்க்கரிசி போட்டு விட்டு வாருங்கள் என்று அறகூவல் விட்டும் போதே நாங்கள் இந்த இயக்கத்துக்கு வாய்க்கரிசி போட்டுவிட்டு இந்த இயக்கத்தில் எங்களை நாங்கள் ஒப்படைத்துக் கொண்டோம். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் எங்கெல்லாம் தீண்டாமைகள் நடக்கிறதோ, ஆதிக்க சாதியனுடைய எங்கெல்லாம் ஆதிக்க சாதியர் பட்டியலின மக்களுக்கெல்லாம் துன்புறுத்துறார்களோ, அடிமைப்படுத்துறார்களோ, எங்களுக்கு சுடுகாட்டு பிரச்சனை இல்லை, பட்டா பிரச்சனை இல்லை என்று சொல்லும் போதெல்லாம் அந்த இடத்தில் நாங்கள் தோழர்களோட இணைந்து செந்தமிழன் சிறுத்தைகளும் நாங்கெல்லாம் கிராம கிராமமாக சென்று, கிராம கிராமமாக ஊர் ஊராக சென்று அங்கேயே தங்கி இந்த மக்களுக்காக, இந்த மக்களினுடைய தேவைக்காக நிர்வாகிகளை தலைவராக்குவது, ஒவ்வொரு இடத்திலும் ஒன்றிய பொறுப்பாளர் போடுவது, நகர பொறுப்பாளரை போடுவது, பேரூர் பொறுப்பாளரை போடுவது, அது ஒரு கடமையாக ஒவ்வொரு தம்பிகளையும் எழுச்சி தமிழர் சொல்லுவது போல் தலைவரை உருவாக்கணும். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஈரோடு மாவட்டத்தில் இன்றைக்கு ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் என்று சொன்னால் எழுச்சி தமிழனுடைய போராட்டங்கள், அவருடைய வாழ்க்கையினுடைய வரலாறு, இந்த பட்டியலின மக்களுக்கு தலை நிமிர்வுக்காக எழுச்சி தமிழருடைய தலைமையேற்று நாங்கள் இந்த இயக்கத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு காலம் இந்த இயக்கத்தில் எங்களுடைய பயணம் தொடர்கிறது, இன்று வரையிலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னுமே இந்த சமுதாயத்துக்காகவும் எங்களுடைய இனத்துக்காகவும் எழுச்சி தமிழுடைய கொள்கையை ஏற்று நாங்கள் இந்த இயக்கத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எங்கெல்லாம் பட்டியலின மக்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ, தீண்டாமை உருவாக்கப்படுகிறதோ, அங்கே எல்லாம் விடுதலை சிறுத்தைகள் தோழர்களுடன் இணைந்து நாங்கள் இந்த மக்களுக்காக தலை நிமிர்வதற்காக எழுச்சி தமிழுடைய கொள்கையேற்று நாங்கள் இந்த விடுதலை சிறுத்தைகள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம், பயணித்துக் கொண்டு இருப்போம்.
இன்றைய இளைய தலைமுறையில நீங்க எவ்வாறு வழிநடத்தி செல்றீங்க?
இன்றைக்கு வரக்கூடிய இளைஞர் தலைமுறையை நாங்களெல்லாம் கூட ஆதிக்க சாதியினுடைய ஒடுக்குமுறையில் பொருளாதாரம் இல்லாமல், கல்வி இல்லாமல், நல்ல உடை இல்லாமல் நாங்களெல்லாம் ஏதோ ஓரளவுக்கு நாங்கள் எங்களால் முடிந்த இயக்க பணியை நாங்கள் வீரியத்தோடு செய்து கொண்டிருந்தோம். ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர் மிகவும் தெளிவானவர்கள், தன்னம்பிக்கை உள்ளவர்கள், கல்வி சார்ந்த இளைஞர்கள், இன்றைக்கு உலக அறிந்த இளைஞர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த உலகம் எந்த அளவுக்கு சூழ்ந்து கொண்டிருக்கிறது, இந்த உலகத்தில் என்ன தேவைப்படுகிறது, பொருளாதார தேவையா, அரசியல் தேவையா, அதிகாரம் தேவையா என்று இளைஞர்கள் மிக தெளிவாக அறிந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த தலைவரை நாம தலைமையேற்று செல்வது என்பதிலும் தெளிவாக இருக்கிறார்கள். அறிவார்ந்த தலைவரை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். போராட்டம் உள்ள தலைவர்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கு எல்லாம் தகுதியான தலைவர் எழுச்சி தமிழர்கள். இன்றைக்கு இளைஞர்கள் மிக துல்லியமாக அவருடைய களப்பணியை உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்கள் மிக சிறப்பாக இந்த இயக்கத்துக்கு வர வேண்டும். அவர்கள் வந்தால் இன்னும் அவர்களுக்கு சிறப்பான பொறுப்புகள் நிறைய இருக்கிறது. அதை தலைமையேற்று அவர்கள் முன்னெடுத்து செல்வதற்கு தயாராகவும் இருக்க வேண்டும். இயக்கங்களும் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பொறுப்புகளை வழங்க வேண்டும். அதே போல அவர்களும் பொறுப்பு வாங்கி கொண்டு முன்னோடி நிர்வாகிகளை, தோழர்களை அரவணைத்து ஆலோசனையுடன் இந்த மக்களுக்காக வீரியத்தோடு செயல்பட இளைஞருக்கு இந்த இயக்கத்தினுடைய எழுச்சி தமிழருடைய தலைமையில் சிறப்பாக வேலை செய்ய இந்த பகுதியில் அவர்களுக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்போம். இளைஞர்கள் வருக வருக என்று வரவேற்கிறோம். சிறப்பாக இளைஞர்கள் வேலை பணிகளை செய்ய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
அருமையாக பேசுனீங்க. உங்களை சந்தித்ததுல மிக்க மகிழ்ச்சி.
நன்றிங்க தம்பி, நன்றிங்க. வாழ்த்துக்கள்.